அரை கிலோ எறா இது வாங்கி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இது ஒரு தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை அப்படியே பெசரி எடுத்து வச்சுருவோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்படியே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். எறா தொக்கு செய்கிறதுக்கு ஒரு சின்ன மீடியம் சைஸை விட சின்ன வெங்காயம் ஒரு 6 எடுத்திருக்கேன். ஒரு 3 தக்காளி இருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் கடுகு பொரிஞ்சோன்னா இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கட் பண்ண தக்காளி போட்டுக்கலாம்.
மீனோட கண்ணு.
அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏற்கனவே அரை ஸ்பூன் இறாலில் போட்டு பெசரி வச்சுருக்குறோம். அதில் ஒரு ஸ்பூன் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள்,
அடுத்து என்ன பொங்கல் சாப்பிட போகிறோம்.
ஏற்கனவே இறாலில் கொஞ்சம் போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் போட்டு பெசரி வச்ச இறாவையும் அதில் போட வேண்டியதுதான். இல்லை தண்ணி ஊற்றக்கூடாது, இல்லை தண்ணி ஊறும். இது வேகட்டும். அது எறா தொக்கு ரெடி ஆகிட்டு
வேணும்.
ஒரு சுவையான இறால் தொக்கு ரெடி.